யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான அரைக்கீரை கூட்டு தான் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கட்டு அரைக்கீரைக்கு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நான் எடுத்திருக்கேன் துவரம் பருப்பு. இதை நல்லா கழுவிட்டு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற போட்டுருங்க. ஏன்னா ஊற போட்டதால தான் அப்போ தான் கீரையோட நம்ம சேமாக வந்து வேகும். அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், தக்காளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்க, நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல. தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை மூணு தக்காளி பரவாயில்ல. கொஞ்சம் பூண்டு உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அரைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரியறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அலசி எடுத்து அப்புறமா அரிஞ்சிக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு, ரொம்ப பொடி இல்லாமல் மீடியமாக நீங்கள் அரிஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் மெயினாக கூட்டுனாலே அந்த தண்டுலாம் நல்லா பஞ்சு மாதிரி வெந்துருங்க. அரைக்கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்டு தான் மெயின் நல்ல சத்து. நம்ம வந்து குழந்த பிறந்தவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா தண்டு கீரையோடு தான் பொரியல் பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் ரொம்ப வந்து சத்து. எக்காலத்துலேயும் சாப்பிடக்கூடிய ஒரே கீரைன்னு பார்த்திங்கன்னா அந்த அரைக்கீரை தான். இதுக்கு தேவையான பொருள் கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். இப்போ இந்த பருப்பு ஊற வச்ச பருப்பு இருக்குல்ல இருக்குங்களா, அதில் வந்து இந்த அரைக்கீரையை வந்து நீங்கள் அள்ளி போட்டுருங்க. போட்டுட்டு இதிலே வந்து நம்ம வந்து அதில் பாருங்கள் தண்டுலாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த தண்டு தான், அதுக்கு தான் நம்ம வந்து கூட்டு இல்லை பொரியல் இப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த சத்து முழுமையாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அந்த கடையல் பண்ணும்போது நம்ம வந்து யாரும் தண்டு யூஸ் பண்ண மாட்டோம், அரிஞ்சு போட்டுருவோம். அதுதான் மெயின் வந்து நம்ம அரைக்கிற பொறுத்தவரையிலும் தன் இது கூட்டு இல்லை பொரியல் இது பண்ணும்போது நம்ம தண்டு சேர்ந்துடும். சூப்பராக நமக்கு முழுமையான சத்து கிடைக்கும். இதுவே பார்த்திங்கன்னா நம்ம குக்கர் இல்லாமல் பருப்பு வேக வச்சுட்டு தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் அந்த கீரையை வந்து நம்ம போட்டு வேக வைக்கும்போது இன்னும் பசுமையாக இருக்கும். இந்த கீரையிலே பார்த்திங்கன்னா பூண்டு உரித்து வச்ச ஒரு பூ ஒரு பூண்டு முழு அளவுக்கு அதில் அப்படியே முழுசாக உரித்து போட்டுருங்க. அடுத்தது வெங்காயம், தக்காளி, இவ்வளோ தாங்க. இதை போட்டுட்டு நம்ம வந்து தேவையான அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் தான் போடுறேன், பெரிய ஸ்பூனில். இதில் போட்டு கொஞ்சம் உப்பு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்து நம்ம கிளறி விட்டுன்னு வச்சுக்கோங்க. அது அவ்வளோதாங்க. ஒரு ரெண்டு விசில் வச்சாலே போதும், சூப்பராக நமக்கு. அதுக்கு மேலே அதிகமாக வேக்காடு அதிகம் கொடுக்காதீங்க. ஏன்னா கீரையை பொறுத்தவரையிலும் மிதமான பதம் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கிளறி விட்டு நீங்கள் மூடி போட்டு ரெண்டு விசிலுக்கு வெயிட் பண்ணலாம். சும்மா சூப்பராக ஈஸியாக நமக்கு செய்யலாம் பாருங்கள். இந்த அரைக்கீரை கூட்டு அவ்வளோ சத்துங்க. இந்த கீரை பருப்போடு சேரும்போது ரொம்ப வந்து ருசியாகவும் இருக்கும், நமக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. ரெண்டு விசில் போட்டு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாளிப்பு கடாயில் வச்சிட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு இதை வந்து சேர்த்து தாளிச்சிட்டு கொஞ்சம் உளுந்து வந்து ஒரு அரை ஸ்பூன் உளுந்து அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு காஞ்ச மிளகாய் வந்து ஒரு ரெண்டு வந்து கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான் நல்லாயிருக்கும். கடுகு பொரிஞ்சோடனே நீங்கள் அந்த காஞ்ச மிளகாய் போட்டு நீங்கள் எடுத்து ஊ அரைக்கீரையில் ஊற்றி அதை நீங்கள் கிளறி விட்டு கொதிக்கலாம் தேவையில்லை, அப்படியே நீங்கள் வந்து கிளறி விட்டாலே போதும். சும்மா சூப்பரான ஒரு சத்தான பருப்போடு சேர்ந்த அரைக்கீரை எப்பயுமே சத்து தாங்க. நம்ம வாரம் ஒரு முறை இரு முறையாக நம்ம அழகாக அந்த அரைக்கீரை கூட்டு, பொரியல், கடையல், ஏன்னா அவ்வளோவும் நமக்கு மகத்தான சத்துன்னு பார்த்திங்கன்னா கீரைகள்லே வந்து அரைக்கீரை தாங்க. குளிர்காலம், மழைக்காலம், வெயில் காலம் எல்லா காலத்துலேயும் சாப்பிட வேண்டிய ஒரே கீரை பார்த்திங்கன்னா அந்த அரைக்கீரை தான். நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, உடலுக்கு முழுமையான சத்து கிடைக்கும், பலமுள்ள நல்ல ஒரு அற்புதமான கீரை. இது ஒரு மூலிகைக்காக ஒரு கீரை வரும் இது. அடுத்தது இது ஒரு இது ஒரு மூலிகைன்னு சொல்கிறோம். அது இல்லாமல் ஒரு ஒரு சாஸ்திரத்துலேயும் இந்த ஒரு கீரை வந்து இது வந்து எப்படி இதை எப்படி சொல்கிறதுன்னா, இந்த கீரையை எடுத்து இதுக்காக அது தனியாக ஒரு தெய்வீகமான கீரைன்னு சொல்லுவாங்க. நான் அதை அப்புறம் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.